வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி ஒரு மகேந்திரா டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த டிராக்டரை பற்றி பார்க்கலாம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI Bhoomiputra tractor. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2013. இந்த டிராக்டருக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரோட தான் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரு ஃப்ரண்ட் வெயிட் மட்டும்தான் இருக்குது இந்த டிராக்டரில். இந்த டிராக்டரோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் புது டயர் கிடக்கு. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஒரு 60% இருக்குன்னு சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கோட தான் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு 45 ஹெச்பி கட்டையில் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டர் மூலமாக 42 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கல்டிவேட்ரு, 9 கல்டிவேட்ரு, ட்ரிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணதுக்கு நல்ல சிறந்த டிராக்டர் தான் இந்த டிராக்டர். டீசலும் சிக்கனமாக கொடுக்கக்கூடிய டிராக்டர் தான் இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 31, அதாவது கூடலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட மெயினின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினும் தெளிவான கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டரோட புக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸில் இருக்கணும். இந்த டிராக்டருக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்காரு ஓனர் தரப்புல இருந்து. இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஆவல் பூந்துறைக்கு பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. டிராக்டர் பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் டிராக்டரை ஓட்டி பார்த்து டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள் பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபோட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.